அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற யாராக இருந்தாலும் மகளிர் குழுவில் இருந்தவங்களும் முன்னுரிமை கொடுக்குறோம். அதே மாதிரி விடோ ஹேண்டிகிராஃப்டாக இருக்கிறவங்களும் முன்னுரிமை கொடுக்குறோம். ஒயர் பேக் வந்து சாதா நாட்டை எங்களுக்கு போட்டு கொடுக்குறவங்களுக்கு நூறு பேர் தேவைப்படுது. அது யார் வேணாலும் நீங்கள் வந்து சாதா நாட் போட தெரிஞ்சால் போதும். அழகாக டைட்டாக போடுறவங்க மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நீங்கள் காலம் பூரா உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம், நீங்கள் போடலாம். உடனே என் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உடனே உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள் எப்படி போடணும்னு சொல்கிறேன். ஃபோட்டோ ஆல்பத்துக்காக தான் இதை நம்ம போடுறோம். நாற்பத்தி எட்டு பிட்டு வெட்டிக்கணும். நாற்பத்தெட்டு பிட்டு நாற்பத்தெட்டு பிட்டு வெட்டி நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அகலம் வந்து பதினாலு போடுறோம். உயரத்துக்கு வந்து முப்பது பூ தான் போடுறோம். கைப்பிடியெல்லாம் எதுவுமே போட தேவையில்ல. கைப்பிடி போட போடாமல் நீங்கள் அழகாக எங்களுக்கு போட்டு கொடுத்தா மட்டும் போதும். மே சொருவுற ஒயர் வந்து நாலு பூ சொருவு கொடுத்தீங்கன்னா போதும். இது நிறைய ஆர்டர் இருக்குது. வேணுங்கிறவங்க சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க சீக்கிரமாக என்னை தொடர்பு போட்டு உடனே இந்த ஆர்டரை நீங்கள் பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.